இந்த பசு மாடு நைட்டு கன்று போட்டுதா இல்லை காலையில் போட்டுதான்னு தெரியல. அந்த செடிக்குள்ளே போட்டு வச்சுருந்துருக்கு. இது போய் மேய போயிருக்குது கன்றுக்குட்டியை போட்டுட்டு. இந்த கன்றுக்குட்டி எழுந்திருச்சு அம்மா அம்மான்னு கத்துது. அந்த குரலை கேட்டு அது எங்கே இருந்தோ அது கத்திக்கிட்டு வருது. ரெண்டும் கத்திட்டு வந்து அந்த சவுண்டு, அந்த குரல், அதோடைய அந்த குழந்தையோட குரலை கேட்டு அது அங்கேருந்து வருது. வந்து ரெண்டும் ஒன்றா சேர்ந்து பால் குடிக்குது. அது பால் கொடுத்து அதுக்கப்புறம் கூட்டிக்கிட்டு போகுது. அங்கே பாருங்கள், இந்த காளை மாடு மண் செடிக்கு போடுறதுக்காக மண் வச்சுருந்தாங்கள்ல, அந்த மண்ணை போயிட்டு முட்டி முட்டி இது பண்ணுது. கன்றுக்குட்டி ரொம்ப மொதல் கன்றுக்குட்டி, அது மொதல் கன்றுக்குட்டி போல் பால் குடிக்கிறாங்க. நல்லா பால் கொடுக்குது. ஆனால் தெருவில் தெரியறதால யாரும் அதுக்கு பராமரிப்பு இல்லாமல் தெருவில் தெரியறதால ரோட்டில் அங்கங்கே சுற்றி திரியுதுல்ல, அதனால் நாய்ங்கெல்லாம் அதை கடித்து வச்சிருது. பார்த்தா நிறைய மாடு கன்றுக்குட்டிக்கெல்லாம் உடம்புல எங்கே பார்த்தாலும் காயமாக இருக்குது. நான் ஒரு டைம் பார்த்துட்டு ஒரு கன்றுக்குட்டியை பார்த்தேன், அது நின்றுக்கிட்டு இருந்தது. வந்துட்டு இப்போ அந்த வீட்டு மருந்து எடுத்துகிட்டு போயிட்டு அதுக்கு ஊற்றி விட்டேன். அதுக்கப்புறம் அதை பார்க்கவே முடியல. பாவம், இதெல்லாம் வளர்க்குற மாடு இல்லை போல் தெரியுது, ரோட்டில் திரிஞ்சிட்டு இருக்குது. பாவமாக இருக்குது. நிறைய மாடுங்க, நிறைய கன்றுக்குட்டி பராமரிப்பு இல்லாமல் தெரியுது. பாவமாக இருக்குது. அது கஷ்டமாக, மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. காயம் படுறது, நாய்ங்க அதை கடிக்கிறது, அதெல்லாம் பார்க்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதெல்லாம் அது என்ன சொல்கிறது, அனிமல்ஸ்லாம் காப்பகம் இருக்கும்ல, அவங்க எடுத்துகிட்டு போய் காப்பாற்றினா.